மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. தென்காசியில் AICCTU ஜனநாயக தூய்மை பணியாளர்கள் தூய்மை காவலர்கள் சங்கத்தினர் தர்ணா போராட்டம். தென்காசி மாவட்ட AICCTU ஜனநாயக தூய்மை பணியாளர்கள் காவலர்கள் சங்கம் சார்பில் தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக செப்டம்பர் 16, 2025 மாலை சுமார் 4 மணி அளவில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு AICCTU AIMSWF அகில இந்திய துணைத் தலைவர் எம் வேல்முருகன் தலைமை தாங்கினார். S Kumarasamy, K Gnanadesikan, T Sankarapandian, Kovai Balasubramanian, S Janakiraman, R மோகன், டி புதியவன் ஆகியோர் கண்டன சிறப்புரையாற்றினர். மற்றும் CPIML மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர்கள் ஆவுடையானூர் என் முருகன், தம்பிதுரை, மாரியப்பன், வேலு, மாதவன், பிச்சைமணி, ராமர் பாண்டியன், CPIML கட்சி நிர்வாகிகள், AICCTU தொழிற்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், தொழிலாளிகள் பலர் திரளாக நடைபெற்ற கண்டன போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு 2017ஆம் ஆண்டு பிறப்பித்த அரசாணை 62இன் படி போடப்பட்ட குறைந்தபட்ச தினசரி ஊதியத்தை வழங்கிடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தூய்மை தூய்மை காவலருக்கு அமல்படுத்து, அமல்படுத்து, வெல்லட்டும், வெல்லட்டும், தூய்மை பணியாளர்கள். தூய்மை.